நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. சோ இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு இன்றைய தகவல் பல நாட்களாக நம்ம தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய தகவல் தான். அதை இன்று நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சாத்தியப்படுத்தியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மெயினா தமிழ் பாடம் மேஜர்ல, சோ அதனை தொடர்ந்து history பாடம், சோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் ஒன் இயர் கோர்ஸ் ஆனது நம்ம என்ன செஞ்சிருந்தோம், ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ஒன் இயர் கோர்ஸ்ல உங்களுக்கு test page, study material, so இது ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேஜ்ல இணைந்து இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ இவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெயினா என்னென்ன படிக்கணும் அதற்கான பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம தொகுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பானது கொடுத்திருந்தோம். சோ இந்த தமிழ் ஹிஸ்டரிங்கிற மேஜரை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா காமனா எல்லாரும் எழுதக்கூடிய பகுதி சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் தகுதி தேர்வு. சோ இதற்கும் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேஜுக்கு மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணி டெஸ்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்து பல நாட்கள் இதற்கு தொடர்ந்த வீடியோக்களையும் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய பகுதி, ஸோ இந்த Tamil history one year course plus test பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம இந்த நூற்றி எழுபத்தி ஐந்து சைக்காலஜி தேர்வுல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கான மெட்டீரியல் அந்த டெஸ்ட் குரூப்ல கொடுத்துருக்கோம். சோ அதை நீங்க எப்படி பயன்படுத்தணும், அது மட்டும் இல்லாம மற்ற ஆசிரியர்கள் இது தேவைங்கிற பட்சத்துல இதை எப்படி பயன்படுத்தணும், அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ இறுதியில என்னென்ன மெட்டீரியல் கொடுத்திருக்கோம், அதனுடைய பேஜஸ் என்ன, அதை எப்படி படிக்கணும், அந்த தகவலையும் கொடுப்போம். ஆகவே ஆசிரியர்கள் இறுதி வரை இந்த வீடியோவை பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவினுடைய இலக்கு நூறு சதவீத பணி உத்தரவாதம். எல்லாருமே பணிக்கு செல்ல வேண்டும். தங்களுடைய அரசு பணி கனவிற்காக பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய பணியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். இந்த பகுதியில மெயினா சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு material, one line question and answer, எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் material, one line question and answer, ஜிகேயை பொறுத்த வரைக்கும் material, one line question and answer. அதே மாதிரி சிக்ஸ்த் டு டுவெல்த்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சிருங்க சிறப்பு தமிழ் தமிழ் பாடப்பகுதியில நீங்க என்னென்னலாம் படிக்கணும் அதை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். history பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு எயித்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா படிக்க வேண்டிய ஒன்லைனை நாம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சோ இதனுடைய சாம்பிள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல சோ முதல்ல எல்லோருமே எழுதக்கூடிய தேர்வு பாத்தீங்கன்னா psychology, education, G K, Tamil eligibility test. இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பகுதிகளானது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். சோ முதல் வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மெட்டீரியல் இருக்கும், சரிங்களா? சோ இந்த மெட்டீரியலை வந்து பாத்தீங்கன்னா நீங்க முழுமையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு முதல் பகுதியானது அந்த கண்டென்ட்டை கொடுத்து, சோ அந்த கண்டென்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், மெட்டீரியல்ங்கிறது முதல் பகுதியாக உங்களுக்கு நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. சோ மெட்டீரியல். சோ இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுபைக்குழுவினுடைய one line question and answer. So அப்ப சைக்காலஜிக்கு ரெண்டு பகுதி. சோ இரண்டாவது பகுதி இருநூற்றி இருபத்தி ஒரு பக்கங்களை உடையது. முதல் பகுதி நூத்தி பத்து பக்கங்கள்ங்கிற கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஒன் லைனா உங்களுக்கு எல்லாமே இதுல வந்துரும். கடைசியில ஒவ்வொரு யூனிட் வைஸா இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் ஒன் லைனையும் இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறேன். ஆகவே ஆசிரியர்கள் இதை முழுமையாக நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு சைக்காலஜிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சைக்காலஜியை தொடர்ந்து இரண்டாவதாக இருக்கக்கூடியது எஜுகேஷனல். எஜுகேஷனலை பொறுத்த வரைக்கும் நம்ம நூற்றி நான்கு பக்கங்களை உடைய ஒரு கையேடு, சரிங்களா? சோ இதுல ஒன் லைன் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், இதுல எல்லா டீட்டெயிலும் வரக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தகவல்கள் இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். சோ இது எஜுகேஷனலுக்கானது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிகேக்கான மெட்டீரியல், ஜிகே சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து பக்கங்களை உடையது ஜிகே மெட்டீரியல். சோ இதுல முதல் உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்து பாயிண்ட் பை பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா எல்லா தகவல்களையுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதுல கொடுத்திருக்கோம். முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து பக்கங்களை உடைய ஜிகேக்கான மெட்டீரியல். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். சோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட முன்னூற்று தொண்ணூறு பக்கங்களை உடையது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சோ இந்த இலக்கணத்தை ஃபுல்லா முடிச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் ஒன் லைனா கடைசியில உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், தொகுத்து கொடுத்திருப்போம். கடைசியில கொடுத்திருக்கக்கூடிய சோ இந்த ஒன் லைனை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் நாம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய டெஸ்ட் டைம் டேபிள் இதோட ஆட் பண்ணிருப்போம். அதே மாதிரி PGTRBக்கு நீங்க படிக்க வேண்டிய மூல புத்தகங்கள் என்ன, சைக்காலஜி டெஸ்டுக்கான சிலபஸ், ஸோ எல்லாமே ஷெடியூல்லாம் இதுல கடைசி பக்கத்துல கொடுத்துருப்போம். ஒவ்வொரு மெட்டீரியல்லையுமே இருக்கும். நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது தமிழ் எலிஜிபிலிட்டி. அப்ப psychology, education, G K, Tamil eligibility test இது காமனா எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடியது. ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டெஸ்ட் குரூப்ல ஷார்ட்ங்கிற ஆப்ஷனை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா சைக்காலஜி நூத்தி எழுபத்தஞ்சு டெஸ்ட்னு குரூப் இருக்கும். அதுல பிடிஎஃப் இருக்கும். நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறக்கூடிய ஆப்ஷன்ல கொடுத்துருப்போம். டவுன்லோட் பண்ணி உடனே பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேஜர், மேஜர்ல தமிழ் history. தமிழை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் நீங்க வந்து என்னென்ன பாடத்தை படிக்கணும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட எத்திக்ஸ், சாரி சிறப்பு தமிழ், இது ரெண்டையுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்ச ரெண்டு தொகுதியாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும். அதே மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த்ல நீங்க படிக்க வேண்டிய சிறப்பு தமிழ் இத. சோ முதல் பக்கமானது நானூற்று ஐம்பது பக்கங்கள். இது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் புக்லெட்டா ஒரு ஒன்பது வால்யூம் கொடுக்கும் பொழுது இதை வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிருப்போம். ஆகவே உங்க கையில இது இருக்கும், சரிங்களா? சோ இல்லாத ஆசிரியர்கள் இதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இருக்கக்கூடியவர்கள் அதையே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். பாயிண்ட் பை பாயிண்டா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்ட பாத்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட் தமிழ்ல. சோ மீதி இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முன்னூற்று அறுபத்தி ஒன்பது பக்கங்களாக. இதனுடைய இறுதி பக்கத்திலையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஷெடியூலு எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்க அந்த புக்கை அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு படித்துக் கொள்வதற்கு ஏதுவாக பாயிண்ட் பை பாயிண்டா இதை கொடுத்துருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திங்க. இது தமிழ் பாடத்திற்கு. சோ இந்த தமிழை தொடர்ந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த்து. ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிஜி அசிஸ்டண்டா போறோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்த ஹேண்டில் பண்றோம்ங்கிற பட்சத்துல அந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், புக் பேக் கொஸ்டின் எல்லாத்தையுமே இணைத்து இருநூற்று பதினேழு பக்கங்களை உடைய ஒரு கையேடானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம், தமிழ் உரை நூல்னு.
இது சுபிக்குழுவினுடைய பெருமை மிகு படைப்பாக லெவன்த் அண்ட் டுவெல்த்ல ஒவ்வொரு பாடம் வாரியாக உங்களுக்கு book back question, important question and ஆன்சரா நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சர். நீங்க ஸ்கூல் புக்குக்கு இதை மட்டும் படிச்சா போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அடுத்து இலக்கிய வரலாறு புத்தகத்துக்கும் நம்ம கொடுத்துருவோம். சோ இதோட முடிஞ்சிடும். அப்புறம் மூல புத்தகத்துக்கு நம்ம டெஸ்ட் கிளாஸ் கொடுக்குறோம். தமிழுக்கு இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. சோ அந்த அளவுக்கு அனைத்து தகவல்களையுமே தமிழுக்கு இதை கொடுத்துருவோம். அடுத்து ஹிஸ்டரி. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினைந்து மூல புத்தகங்களை உருவாக்கி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலா வந்து நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். அந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இது போக நீங்க படிக்க வேண்டிய பகுதின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு, லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட எத்திக்ஸ் புக்கு. இதுல ஒவ்வொரு மந்த்துக்கும் நீங்க ஒவ்வொரு பாடத்தை படிக்கணும். இப்ப டிசம்பர் ஜனவரியில சிக்ஸ்த் டு எயித்த நீங்க முடிச்சிடணும்னு சொல்லி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவுண்ட் கொடுத்துருக்குறோம். அதுல இருந்து ஒரு பன்னெண்டாயிரம் கொஸ்டின் நம்ம எடுத்திருக்கோம். அந்த பன்னெண்டாயிரம் கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட்டா உங்களுக்கு கொடுப்போம், நீங்க படிச்சிடுங்கன்னு சொல்லியிருக்கோம். இப்ப நீங்க படிப்பதற்கு ஸ்கூல் புக்கோட சிரமத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ந்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுடைய அரசு பணி கனவை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை ஒன் லைனா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக என்ன செஞ்சிருக்கோம், முன்னூற்று நாற்பத்தி ஆறு பக்கங்களுடைய கையேடாக இதை தயார் பண்ணியிருக்கோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு மெட்டீரியல் இருக்கும். கடைசியில அதுல இருந்து ஒன் லைனும் நம்ம கேள்வி கேட்டிருக்கோம். சோ மெட்டீரியல் இருக்கும், அதே மாதிரி ஒன் லைன் கொஸ்டினும் அதுல இருக்கும். நீங்க அந்த பாயிண்ட படிச்சுட்டு இந்த கொஸ்டினை அட்டன் பண்ணக்கூடிய அளவிற்கு என்ன செஞ்சிருக்கோம், நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த மெட்டீரியல் உங்களுக்கு ஹிஸ்டரிக்கு தயார் பண்ணிருக்கோம். இது போக நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து, அடுத்து லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட எத்திக்ஸ்ன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இதற்கு முன்பு இந்த புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது உங்க கையில இருக்கிற பட்சத்துல நீங்க அதை பயன்படுத்திக்கலாம், இல்லாத பட்சத்துல இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையும் இங்க நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறேன். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். ஆக மொத்தத்துல கடந்த ஒரு வார காலமாக நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். டெஸ்ட் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உங்களுடைய குரூப்ல இதை எடுத்துக்கலாம். சோ மத்த ஆசிரியர்கள் இது உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்துல சுபைக்குழுவை தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளையும் நம்ம உருவாக்கியிருக்கோம். நம்மளுடைய இலக்கு என்பது நூறு சதவீத அரசு பணி. அந்த பணியை பெறுவதற்கான வழிமுறைகளை ஒன் பை ஒன்னா நம்ம உருவாக்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்துங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்தீர்கள். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.